திராவிட மாடல் ஆட்சி 2.0வில் மிகப்பெரிய வளர்ச்சி காத்திருக்கிறது. சிவகங்கையில் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா பேட்டி. சிவகங்கை அருகே சூரக்குளத்தில் வேலுநாச்சியார் மணிமண்டப வளாகத்தில் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் ரூபாய் 106.9 லட்சம் செலவில் அமைக்கப்பட்டுள்ள மருது சகோதரர்களின் திருவுருவ சிலையை முதல்வர் ஸ்டாலின் மதுரையிலிருந்து காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். சிவகங்கையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே.ஆர். பெரியகருப்பன், தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா, மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கே.ஆர். பெரியகருப்பன், கடந்த 5 ஆண்டுகளில் திராவிட மாடல் அரசு 130 நினைவு மண்டபங்கள் மற்றும் சிலைகளை அமைத்துள்ளது. ஆனால் கடந்த அதிமுகவின் 10 ஆண்டுகால ஆட்சியில் 30 நினைவு மண்டபங்களை மட்டுமே திறந்தனர் என அமைச்சர் பெரியகருப்பன் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா, திராவிட மாடல் ஆட்சி 2.0வில் சிவகங்கை மாவட்டத்திற்கு மிகப்பெரிய வளர்ச்சி காத்திருக்கிறது என தெரிவித்தார்.
வீரர்களுக்கு வீர வணக்கம். தமிழ்நாடு அரசின் சார்பாக, தமிழ்நாடு அரசின் சார்பாக, தமிழ்நாடு அரசின் சார்பாக,
திராவிட மாடல் அரசை வழிநடத்துகின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த 5 ஆண்டு காலத்தில் மட்டும் ஏறத்தாழ 130 நினைவு மண்டபங்கள், திருவுருவ சிலைகள் போன்றவற்றை அமைத்திருக்கிறார்கள். இது கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியை ஒப்பிடுகின்ற நேரத்தில் 10 ஆண்டுகள்ல 30 நினைவு மண்டபங்கள், சிலைகளை திறந்தார்கள்.
கூட சிப்காட் பணி வந்து ரொம்ப வேகமாக போயிட்டு இருக்கு. வரும்போது கூட பார்த்துருக்கேன். நிச்சயமாக திராவிட மாடல் 2.0 மிகப்பெரிய வளர்ச்சி சிவகங்கைக்கும் நிச்சயமாக காத்திருக்கு.